ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தரமான சம்பவம். அதாவது BOYS டீமுக்கும் GIRLS டீமுக்கும் இன்றைக்கி வந்துட்டு ஸ்வாப்பிங்கிற விஷயங்கள் இப்போ தான் போச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ரயான் BOYS team அங்கேருந்து GIRLS டீமுக்கு போனாப்புல சூப்பர் பவரோட. GIRLS டீம்லேருந்து அன்ஷிதா வராங்க. நான் கூட ரயான் ரியா வருவாங்க, இல்லைனா நம்ம மஞ்சரி சொன்ன மாதிரி வந்துட்டு ஆர்ஜி ஆனந்தி வருவாங்கன்னு நினச்சேன். ஏன்னா மஞ்சரி சொன்ன வேலிடான ஒரு பாயிண்ட் வந்து சரியான பாயிண்ட்டு, அவங்க தான் லீட் பண்ணுறாங்கன்ற மாதிரி இருக்குது. இவங்க அங்கே போயிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை நம்ம உடச்சிடலாம், நம்ம கேர்ள்ஸ் டீமோட பவரை ஃபுல்லாக காமிக்கலாம். அதே மாதிரி அவங்களும் இது வரைக்கும் போகலை, அதே மாதிரி நம்மளுக்கு தெரியும் அவங்க இது வரைக்கும் ஒதுங்கிட்டே இருக்காங்க BOYS டீம்லேருந்து. அவங்க அங்கே போனான்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயம் நடக்குன்னு பார்த்தா எல்லாத்தையும் பூஸ்ன்னு ஆக்கி அங்கேருந்து அன்ஷிதா அமுச்சு விட்டாங்க. ஆனால் இப்போ BOYS டீம் என்ன பண்ணுறாங்க, ஒரு கிளவரான ஒரு விஷயத்தை வந்து வைக்கிறாங்க. என்னென்னா கேர்ள்ஸ் டீம் பார்த்தீங்கன்னா இப்போலாம் வந்து திடீர் திடீர்னு புதுசு புதுசாக ரூலு, இது எங்கள் உரிமை, என்னென்னமோ பண்ணுறாங்க. அதுவும் ரியா வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஆட்டம் போடுறாங்க இல்லையா? அதனால் என்ன பண்ணாங்க, சாதுரியமாக ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க, அப்படியே ஈஸியாக பண்ணுற மாதிரி. அதுக்கு வந்துட்டு ஸ்டோர் ரூம் இன்சார்ஜாக வந்து ராணுவ போட்டிருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்துட்டு ஒரு புது ரூல் ஸ்டோர் ரூமுக்கு வந்துட்டு இனிமேல் யார் யாரெல்லாம் வர போகிறீங்களோ, சின்ன சின்ன விஷயத்துக்காக வருவீங்க, பேட்டரி சேஞ்ச் பண்ண வருவீங்க, இது பண்ண வருவீங்க, எதுக்கு வேணாலும் வருவீங்க. வரும்போது ஒரு சின்ன டாஸ்க் கொடுக்கலான்னு இருக்கோம். ஒன்றுமே இல்லை, உங்களுடைய ரைட் ஹேண்ட் எடுத்து லெஃப்ட் செஸ்ட்டில் வச்சு உள்ளே வரலாமா அப்படின்னு நீங்கள் பர்மிஷன் கேட்க போகிறீங்க. அதை வந்துட்டு ஜிப்ரிஷில் கேட்க போகிறீங்க, அதாவது புரியாத லாங்குவேஜில். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லைன்னு போது ஜாலியாக அவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் இதுதான் ஆரம்பம் கண்ணு அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுது. ஏன் அப்படின்னா இப்படி சின்ன வலையை போடும்போது ஒரு மீன் மாட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு மீன் வந்துட்டு பழக்கப்படும் வந்து, அதுக்கப்புறம் இது ஒரு ரூலாகவே ஆக்கி அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க எப்போல்லாம் ஆப்பு வைக்கிறாங்க அப்போ இவங்க திரும்ப ஆப்பு வைப்பாங்க. ஸோ இதை தான் வந்துட்டு கேர்ள்ஸ் டீம் பண்ணிடுவாங்களோன்னு ஒரு பயத்தில் தான் வந்துட்டு அவங்க வந்துட்டு பண்ணாமல் ஒரு இது பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதை தான் நம்ம விஜய் சேதுபதி கேட்டார், ஏன் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு. இப்போ இவங்க சொன்னதுனால அவங்க வந்துட்டு முடியாது சொல்லவே முடியாது. ஏன்னா நேற்று அதுக்கு தான் ஒரு பெரிய பஞ்சாயத்தே போச்சு. ட்ரை பண்ணி பார்க்க வேண்டியதான் நான். சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு இறங்கியிருக்காங்க. ஆனால் அங்கே ஒரு பெரிய புதைக்குழியை நோண்டி வச்சிருக்காங்கன்றது அவங்களுக்கு தெரியாது. சரி பார்க்கலாம். ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். BOYS டீம் கிளவராக யோசிக்கிறாங்களா இல்லை கேர்ள்ஸ் டீம் கிளவராக யோசிக்கிறாங்களா? யார் வந்து அந்த புதைக்குழியில் விழ போகிறாங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.